வணக்கம். உலக புகழ்பெற்ற இலக்கியங்களை படிக்கிறப்போ நமக்கு இன்னும் கொஞ்சம் உற்சாகம் வருது. நம்முடைய தமிழில் இல்லாத செய்திகளோ இலக்கியங்களோ இல்லை என்பது நமக்கு தெரியும். இருப்பினும் மறைவாக நமக்குள்ளே பழங்கதைகள் பேசுவதில் பெருமை இல்லை என்பதை சொல்வதோடு மட்டுமில்லாமல், சென்றிடுவீர் எட்டுத்திக்கும் கலை செல்வங்கள் யாவும் கொணர்ந்துங்கு சேர்ப்பீர்னு பாரதி சொன்ன வார்த்தையை வச்சுக்கோங்க. எல்லா வகையான இலக்கியங்களையும் படிக்கணுங்க, எல்லா நாட்டு இலக்கியமும் படிக்கணும். எனக்கு ஒரு வாய்ப்பு என்ன அப்படின்னா, நூலகங்கள் தான் எங்களுக்கெல்லாம் அந்த காலத்தில் பொழுதுபோக்கு. திரைப்படமெல்லாம் இருந்தாலும் கூட நூலகங்கள் முழு நேர பொழுதுபோக்கு. அதில் நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, மொழிபெயர்ப்பு நூல்களாக தேடி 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 படிச்சுட்ருப்பேன். உதாரணமாக ரஷ்ய இலக்கியங்கள். ரஷ்ய இலக்கியங்களை மொழிபெயர்த்த பெருமை நிறைய பேருக்கு உண்டு. குறிப்பாக நியூ செஞ்சுரி புக் ஹவுஸில் வந்து இந்த மொழிபெயர்ப்புகள் அதிகம் வந்தன. சிவகங்கையைச் சேர்ந்த பேராசிரியர் தர்மராஜன் அவர்களுடைய மொழிபெயர்ப்பு ரொம்ப அற்புதமாக இருக்கும். அதே போல் எஸ்ஆர்கே அந்த காலத்தில் சொல்லுவாங்க. இப்போ நம்ம எஸ் ராமகிருஷ்ணன் சொல்கிறோம், அவரில் இவர் எஸ்ஆர்கே, அதாவது கம்பனும் மில்டனும் எழுதினவர் இவர். இவங்கெல்லாம் நிறைய மொழிபெயர்த்து கொடுத்தாங்க. ரஷ்ய இலக்கியங்கள் ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கப்பட்டு வந்ததுனால நம்மவர்கள் நிறைய பேர் அதை படிக்க ஆரம்பித்தாங்க. இன்னும் சொல்வதாக இருந்தால் புதுமைப்பித்தனும் நம்முடைய ஜெயகாந்தனும் மக்கள் இலக்கியமாக எல்லாம் மலர வேண்டும் என்று அவர்களை ஈர்த்தது இந்த ரஷ்ய இலக்கியங்கள் தான். கலை கலைக்காகவா ஒரு குழுவினர், கலை மக்களுக்காகவா மற்றொரு குழுவினர். இதில் மக்களுக்காக என்று சொல்லுகின்ற அந்த தன்மையோடு எழுதப்பட்ட இலக்கியங்கள் தான் ரஷ்ய இலக்கியங்கள். அங்கேயும் பொழுதுபோக்கு இலக்கியங்கள் இருக்குது, இல்லைன்னு இல்லை. இருந்தாலும் ரஷ்ய இலக்கியங்களை பற்றி சொல்கிற போது அதனுடைய தன்மை என்ன? Leo Tolstoy. Leo Tolstoy வந்து எப்படி ஆங்கில இலக்கியத்தில் ஷேக்ஸ்பியர் போற்றப்படுகிறாரோ, தமிழ் இலக்கியத்தில் கம்பன் போற்றப்படுகிறாரோ, அதுபோல் டால்ஸ்டாயினுடைய இலக்கியங்கள் உலக புகழ் பெற்றவை. அவருடைய பெரும்பான்மையான நூல்களை நான் சிறு வயதிலேயே மொழிபெயர்ப்பில் படிச்சிருக்கிறேன். அதில் குறிப்பாக புத்துயிர்ப்பு என்ற அவருடைய அந்த இதை படிச்சிங்கன்னா அவருடைய வாழ்க்கை வரலாறுமாங்க, இன்றைக்கு வரைக்கும் என்னால் மறக்க முடியல. அதே போல் அண்ணா கருணா அவருடைய இதுதான் வார் அண்ட் பீஸ், அதாவது போரும் அமைதியும், இன்னும் ப பல்வேறு வகையான அழகிய இலக்கியங்களை எழுதியிருக்கிறார். இது எல்லாம் ப படிக்கிறதோடு மட்டும் இல்லாமல் அவர் வாழ்ந்தும் காட்டினார்.
இவர் ஒரு பக்கம். அப்புறம் தாஸ்தாவ்ஸ்கி அப்படிங்கிற அவருடைய நாவல்கள் வந்து உலக புகழ் பெற்றவை. கவிஞர்கள் என்று வருகின்ற போது புஸ்கின் என்கின்ற புகழ்பெற்ற கவிஞர். நான் சில ஆண்டுகளுக்கு முதல்ல ரஷ்யாவுக்கு போயிருந்த போது அந்த குளிர்கால மாளிகைக்கு என்னை கூட்டிகிட்டு போனாங்க. அவர் வந்து அரச வம்சத்தினில் கொஞ்சம் நெருங்கிய உறவினராக. அதனால் அவருக்கு வந்து ஒரு அவர் எப்போது உட்கார்ந்துருக்கக்கூடிய ஒரு பார்க்கில் அவர் உட்கார்ந்துருக்க மாதிரியே ஒரு சிற்பம் இருக்குங்க. எனக்கு என்ன மகிழ்ச்சி தெரியுங்களா, நான் கூட போய் உட்காந்து அந்த சிற்பத்தோட ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டேன். வழக்கமாக நம்ம பெரியவங்களை கால் தொட்டு கும்பிட்ற மாதிரி அதை சிற்பத்தோடு போய் உட்கார்ந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டேன். புஸ்கினை பற்றி சொல்லுவாங்க. மா அதே மாதிரி மாயகோவிஸ்கி அவரை பற்றியும் சொல்லுவாங்க, அவருடைய கவிதைகளை சொல்லுவாங்க. இது எப்படித்தான் இருந்தாலும் எனக்கு ரொம்ப பிடிச்ச எழுத்தாளர் யாருன்னு கேட்டிங்கன்னா சிங்கிஸ் ஐத்மாத்தவ். இவருடைய முதலாசிரியன் என்ற புத்தகத்தை நான் ஒரு ஆயிரம் மாணவர்களுக்கு வாங்கி கொடுத்துருப்பேங்க. சின்ன புத்தகம்தான் முதலாசிரியன், அன்னை வயல் இவருடைய தான். அதே போல் குல்சாரி என்கின்ற இவருடைய நாவலுக்கு ஈடாக ஒன்றை சொல்ல முடியாதுங்க. இந்த இவர்களுக்கெல்லாம் தாண்டி வந்தவரில் முக்கியமானவர் யாருன்னு கேட்டால் உலக புகழ் பெற்ற ரஷ்ய எழுத்தாளர் anton chekov. சிறுகதையினுடைய மன்னன் அப்படின்னு இவரை சொல்லுவாங்க. ஆண்டன் செக்காவினுடைய சிறுகதைகளை மட்டும் நம்ம ஒரு நாளைக்கு பார்க்கலாம். இதில் என்ன ஆச்சரியம்னா, anton chekov ஒரு மருத்துவரும் கூட. மருத்துவத்துறையிலே இருந்து எழுத்துத்துறையில் சாதித்த பெருமக்கள்னு ஒரு பட்டியல் போட்டோம்னா நிறைய பேர் வருவாங்க. ஆக இப்படிப்பட்ட இலக்கியங்களை நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா இதனுடைய தன்மை தெரியும். எனக்கு என்ன தெரியுமா ஒரு மகிழ்ச்சி, நான் போய் செயின்ட் பீட்டர்ஸ்பர்க்கில் இறங்குறேன். அப்புறம் மாஸ்கோ போயிட்டு வந்தேன், எல்லா இடத்துக்கும் போயிட்டு வந்தேன். அதை போகிற போது எனக்கு அந்த தெருக்கள், அந்த மாளிகைகள் எல்லாம் பழக்கப்பட்ட போலவே தோன்றியது. உடனே நான் ஏதோ பூர்வ ஜென்ம ஞாபகம் வந்துருச்சுன்னு நினச்சிடாதீங்க. நான் இவர்கள் கதைகளில் படித்த செய்தி எனக்கு அவ்வளவு நினைவு இருந்தது. அவர்கள் அவ்வளவு அற்புதமாக வர்ணிப்பார்கள். இந்த வழியே போய் திரும்பினா அந்த வீடு வரும் அப்படிங்கிறதெல்லாம் அதில் இருக்கும்னு சொன்னால் பாருங்களேன் எப்படி இருக்கும்னு. அப்படி இலக்கியங்களை, உலக இலக்கியங்களை தங்களுடைய கைவசம் வைத்திருந்த பெருமை யாருக்கு இருந்தது என்றால் ரஷ்ய எழுத்தாளர்களுக்கு இருந்தது. காரணம், ஜார் மன்னர்களுடைய ஆட்சி, பிறகு உலக புரட்சி, தொழிலாளர் புரட்சி, பொது உடைமை சித்தாந்தம் என்று களங்கள் மாறிக்கொண்டே இருந்ததால் அங்கு கற்பனை ஊற்று பெருக்கெடுத்தது உண்மை. அப்படியான களங்கள் மாறுகிற போதுதான் இவர்கள் தோன்றுவார்கள். எடுத்துக்காட்டு, சுதந்திர போராட்டம் இருந்தது போதுதான் பாரதியினுடைய உண்மை முகம் நமக்கு வெளிப்பட்டது. நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம், நாளை சந்திப்போம். அன்பிற்கினிய YouTube நேயர்களே, நீங்கள் என்னோடு இன்னும் நெருக்கமாக தொடர்ந்து வர வேண்டும் என்று சொன்னால் INSTAGRAM, TWITTER போன்ற பதிவுகள்லையும் என்னை நீங்கள் தொடருங்க. பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் எல்லோரும் முன்தொடர்ந்து செல்வோம்.